கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் மத்தேயு ஐந்து பதிமூன்று. நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. ஆமேன். இந்த உப்பின் தன்மைகளை குறித்து பார்க்க போகிறோம். மலைப்பிரசங்கத்தில் ஆண்டவர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் எப்படி இருக்குன்னு சொன்னாக்கா உப்பாக இருக்க வேண்டும் சொல்லி போதிக்கிறார். உப்பின் தன்மைகள் அது வெண்மையாக இருக்கும். ஆகவே ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கூட பரிசுத்தமாக இருக்கணும். ஏனென்றால் நாம் ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தமுள்ளவர். சொல்றாரு, நான் பரிசுத்தர் ஆகால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கன்னு சொல்லி. பரிசுத்தமாய் இந்த உப்பு போல வெண்மையாய் பரிசுத்தமாக இருக்கணும். ரெண்டாவது, இந்த உப்பு தன்னை கரைத்து மற்றவர்களுக்கு சுவை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போல் நம்முடைய வாழ்க்கை கூட மற்றவர்களுக்கு சுவை கொடுக்கக்கூடியதாக, மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்க வேண்டும். மூன்றாவது, அந்த உப்பு எதனோடு சேருகிறதோ அந்த பொருளை கெடாமல் பாதுகாக்கிறது. உதாரணமாக மீன் விற்கிறவங்க அந்த மீன் விற்றுட்டு மீதி ஆகிட்டா உப்பு போட்டு காய வச்சு கருவாடாக்குறாங்க பாருங்கள், அந்த மீன் கெடாமல் இருக்குது, அந்த உப்பு பாதுகாக்கப்படுகிறது. அதே போல் தோல் தோலை உப்பு போட்டு பதப்படுத்துகிறாங்க, அந்த தோல் கெடாமல் இருக்கிறது. ஆகவே உப்பு எந்த பொருளோடு சேருதோ அந்த பொருளை கெடாமல் பாதுகாக்கிறது போல் நாம் யாரோடு சேர்றோமோ அல்லது யார் நம்மோடு சேர்றாங்களோ அவங்க கெடாமல் இருக்கும்படி நம்ம பார்த்து கொள்ள வேண்டும், இல்லையா? ஏன்னா அந்த உப்பு கடையில் பாருங்கள், அதை எடுத்து பீரோவிலையோ கல்லாப்பேட்டிலேயோ வைக்க மாட்டாங்க, வெளியில தான் கிடக்கும். வெளியே தான் வச்சுட்டு பூட்டிட்டு போவாங்க கடைக்கு வெளியே. அதே போல் உப்பாக இருக்கிற நாம் நாம் மேன்மைப்பட வேண்டும், நம்மளை உயர்த்தணும்னு சொல்லி நம்ம நினைக்கக்கூடாது. தன்னை தாழ்த்தணும். அந்த உப்பு எப்படி வெளியே கிடக்குதோ அதுபோல் நம்ம கூட நம்ம உயரமாக வைக்கணும், முதன்மையான இடத்துல வைக்கணும் விரும்பக்கூடாது. ஆகவே இன்றைக்கு இந்த உப்பை பற்றி நம்ம தன்மைகளை பார்த்துருக்குறோம். அந்த உப்பை போல் நாமும் வாழ்வோம். அது சொல்ல, உப்பு சாரமாற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும்? ஒன்றதுக்கு யூஸ் ஆகாது, குப்பையில் தான் கொட்ட வேண்டியதாக இருக்கும். ஆகவே நம்ம உப்பாய் திகழ்வோம். கர்த்தர் நம்மை எடுத்து பயன்படுத்துவாராக. செபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. ஒவ்வொருவரும் நாங்கள் உப்பாக திகழ, உப்பாக வாழ கிருபை செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.